நாங்க ஒருக்கா மட்டும் இல்ல, மறுக்கா மறுக்கா சொல்றோம், எப்பவுமே நாங்க திபெத் விஷயத்துல தலாய் லாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், அவர் தான் பெரிய லீடர். இப்படி தாங்க இந்தியா வந்து சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போய்கிட்டு இருக்கிற பிரச்சனையில எரியற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், யூஎஸோட டெலிகேஷன் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து dalai lama வந்து மீட் பண்ணி ஒரு மிகப்பெரிய மீட்டிங்கை வந்து நடத்தினாங்க. இதுல நான்சி பெலோசி வந்து சைனாவோட பிரசிடென்ட் ஜி ஜின்பிங்கை வந்து பயங்கரமா தாளிச்சு விட்டுட்டாங்கங்க. இதுக்கப்புறம் வந்து சீனா குளோபல் டைம்ஸ்ல மாத்தி மாத்தி அமெரிக்கா வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா இந்த அமெரிக்கா வந்து திபெத் கார்டை லூசுத்தனமா வந்து பிளே பண்றாங்க, இதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தலாய் லாமாவை ஏதோ ஒரு பெரிய லீடர் மாதிரி வந்து பாக்குறாங்க, ஆனா உண்மையிலே அவருக்கு அந்த அளவுக்கு சீன்லாம் வந்து இல்ல, அவர் ஒரு பிரிவினவாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கிற விஷயத்துல வந்து என்ன இந்தியா எந்த ஒரு கருத்தையுமே சொல்லாம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தோம். இப்பதான் வந்து நம்மளோட ministry of external affairs spokesperson வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்கப்பா, எங்களோட முடிவுல நாங்க தெளிவா வந்து இருக்கோம். இந்தியன் பீப்புளை பொறுத்த வரைக்கும் dalai lama வந்து ரொம்பவே மதிக்கிறாங்க. இங்கே வந்து அவருக்கு இருக்கிற மரியாதையே வந்து வேற, அவரை வந்து ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் லீடரா வந்து பாக்குறாங்க. இந்தியால நாங்க அவருக்கு முழு சுதந்திரம் வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து கொடுத்துருக்கோம், அவர் மாதிரி ஒரு மனிதரை வந்து பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி dalai lama பத்தி பெருமையா வந்து பேசியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சீனாவை எந்த அளவுக்கு கோவப்படுத்த போதோ தெரியலங்க. ஏன்னா ஆல்ரெடி நான்சி பெலோசி இருந்துகிட்டு dalai lama வந்து பார்க்கும்போது dalai lama வந்து பெருமைப்படுத்தி ஜி ஜின்பிங்கை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. என்ன வந்து சொன்னாங்கன்னா, சைனாவோட பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது வந்து அவர் அழிய தான் வந்து போறாரு, ஆனா தலாய் லாமாவோட புகழ் வந்து கடைசி வரைக்கும் ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி dalai lama பத்தி ரொம்பவே பெருமையா வந்து பேசினாங்க. இந்த மாதிரி நான்சி பெலோசி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் சீனா வந்து பயங்கர கோபப்படுத்திருச்சு. இதனாலதான் நான்சி பெலோசியை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி ஆர்டிகல்ஸ் அவங்க பாட்டுக்கு எழுதிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த நான்சி பெலோசிக்கு இதே வேலையா போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தைவானுக்கு போய் எங்களுக்கு வந்து குடைச்சல வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து திபெத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் வந்து பண்ணாலும் திபெத் வந்து எங்க நாட்டுக்குள்ள உட்பட்ட பகுதி தான் சொல்லி இந்த மாதிரி சைனா மாத்தி மாத்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல நம்ம இந்தியாவும் வந்து சைனாவை கோவப்படுத்துற மாதிரி dalai lama பத்தி பெருமையா வந்து பேசியிருக்கோங்க. இப்ப இந்த விஷயத்துல வந்து அடுத்து சைனா இந்தியாவை என்ன மாதிரி விமர்சனம் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஆனா உண்மையிலே வந்து அமெரிக்காவுக்கு வந்து திபெத் விஷயம் முக்கியமோ இல்லையோ, நம்ம இந்தியாவுக்கு திபெத் விஷயம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சீனா எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, திடுதுப்புன்னு எல்லை பகுதியில புகுந்து அவங்க வேலையை வந்து காமிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அப்படிதான் வந்து பிலிப்பைன்ஸ்ல போய் வந்து வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது நம்ம திபெத் விவகாரத்துல கையில எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். திபெத் பகுதியை வந்து தன்னாட்சி பிரதேசமா மாத்திட்டோம் அப்படின்னா இந்தியா சீனா எல்லை பிரச்சனை வந்து அங்கவே முடிவுக்கு வந்துரும். அதனாலதான் நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்தை வந்து அசால்ட்டா விட்டுறக்கூடாது, திபெத் விஷயத்துல சின்ன விஷயம் கிடைச்சா கூட நம்ம வந்து பூந்து விளையாடணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து சைனா பக்கம் இருந்து என்ன ஒரு ரியாக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடையில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.